செங்கல்பட்டு மாவட்டம் காட்டாங்குளத்தூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட நல்லம்பாக்கம் ஊராட்சி கண்டிகை ஊராட்சி தொடக்கப்பள்ளியில் அருகாமையில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஆலயமாக அருள்மிகு ஸ்ரீ கங்கையம்மன் ஆலயத்தில் ஊர் பொதுமக்கள் ஆதரவோடு 3 நாள் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து நல்லம்பாக்கம் கிராமத்தில் அமைந்துள்ள சிவசக்தி விநாயகர் ஆலயத்தில் இருந்து சுமார் 100க்கும் மேற்பட்ட பக்தர்கள் பால்குடம் எடுத்து கங்கையம்மனுக்கு பாலாபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் இரவு 150க்கும் மேற்பட்ட மகளிர்கள் திருமணத்தடை நீங்கவும், தொழில் வளர்ச்சி பெருகவும், தங்கள் குடும்ப நலனுக்காக குடும்பத்தோடு இணைந்து நெய்தீபம் விளக்கு பூஜையும் அம்மனுக்கு ஆராதனையும் நடைபெற்றது மற்றும் அம்மன் கரகம் வீதி உலாவும் சுமார் 500 நபர்களுக்கு அன்னதானமும் நடைபெற்றது. இந்த ஆலய நிகழ்ச்சியில் ஊர் பெரியவர்கள், முக்கியஸ்தர்கள், காவல்துறை அதிகாரிகள், பத்திரிகையாளர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
மாங்கல்யே சிவே லக்ஷ்மீ நமோ நமः. கற்பூர நீராஞ்சன நமः.
சன்னிதானத்தில் அன்னதானம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. வருக வருக என்று வர தானத்திலே சிறந்த தானம். மேலைக்காரர் ரெடியா இருக்கிறார்களா? மேலைக்காரர் ரெடியா? கரகம் தாயே அம்மா அடி சார்ந்து வணங்கும் முகுமுக்க இந்த.